கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் ஐம்பது இருபத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடே பட்சமாய் பேசினான். Genesis fifty twenty one. Now therefore do not be afraid, I will provide for you and your little ones. And he comforted them and spoke kindly to them என்று பார்க்கிறோம். தம்முடைய சகோதரர்கள் மேல் அவர் கொண்டுள்ள அக்கறையையும் அன்பின் வெளிப்பாட்டையும் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார். நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரித்து கொள்வேன். தேற்றுகிற ஒரு வார்த்தையாக, ஆறுதல் அளிக்கிற வார்த்தையாக, பட்சமாய் பேசுகிற வார்த்தையாக இந்த வார்த்தை அமைகிறது. இருபதாவது வசனம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ எப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். தேவனுடைய மனிதனாகிய யோசேப்பினுடைய வார்த்தை யாக்கோபுடைய மரணத்திற்கு பிறகு பயந்து போயிருந்த அவருடைய சகோதரர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு ஆறுதல் நிறைந்த ஒரு வார்த்தையாக, பாதுகாக்கிற பராமரிக்கிற வார்த்தையாக இதை நாம் பார்க்கின்றோம். பகைவர்களையும் நேசிக்கின்ற ஒரு நல்ல உள்ளம் அவருக்கு இருந்தது என்பதை நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.